பெருமாள் பொம்பளை வேஷத்தை போட்டுட்டு பொம்னாட்டி வேஷத்தை போட்டுட்டு ஒவ்வொரு ஆற்றுக்கு எப்படி ஒரு பொம்னாட்டி வந்து அருள் பாலிப்பாளோ.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில். மறக்காமல் நம்ம Nagai valipokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. கோயில் வரும்போது கரெக்டாக சாமி வெளியில் வர்றாங்க, சாமி தூக்கிட்டு வராங்க. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். சென்னை திருவல்லிக்கேணி பெருமாள் கோவில், அதாவது பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். ஃபஸ்ட் டைம் போனப்பயே வந்துட்டு பெருமாள் வீதி உலா வந்தார். நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருந்து பார்க்குறதுக்கு. வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட்டாச்சாரியார் கூட்டத்தோட பெருமாள் சென்டராக வந்தார். வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Nagai valipokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். இது மாதிரியான ஆன்மீகம் தொடர்பான வீடியோக்கள் நிறையா வரும். இன்னும் நிறையா வீடியோக்கள் வரும், பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாள் வீதி உலா வராருன்னு சொல்லவும் நானும் பல்லக்கு பக்கத்தில் போயிட்டு நானும் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். பெருமாளே காணோம். அதில் நாச்சியார் தாயார் தான் இருந்தாங்க. நான் கேட்டேன், என்ன பெருமாள் இருக்கான்னு சொன்னாங்க. நாச்சியார் தாயார் தான் இருக்காங்க அப்படின்னு கேட்டப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொன்னாங்க. புராண கதைகளில் சொல்ல போகிற மாதிரி அதில் இருக்கிறது பெருமாள் தான், நாச்சியார் வேடத்தில் வந்திருக்காரு பெருமாள். எல்லா இடத்துலையும் நாச்சியார் அம்மனால் வந்து தரிசனம், அதாவது மக்களுக்கு வந்து காட்சி கொடுக்க முடியாதுங்கிறதுனால பெருமாள் வந்து நாச்சியார் வேடத்தில் பெண் வேடமிட்டு வந்து மக்களை பார்வையிடுறதுக்காக வந்து தரிசனம் கொடுக்குறாரு அப்படின்னு. அதான் இந்த காட்சி உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். நல்லா ஒரு பார்க்கும்போதே ஒரு அந்த பெருமாள் உள்ளே இருக்கிறது வந்து பெருமாள் தான். பட் வந்து அம்மன் நாச்சியார் வேடத்தில் பெருமாள் பெண் வேடத்தில் அக்ரகாரம் ஊர் மக்கள் எல்லாருக்கும் வந்து காட்சி தர்றாரு பெருமாள். பெருமாள் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. தசாவதாரம் சொல்லுவாங்க. அது மாதிரியான மோகினி அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா? இது வந்து மோகினி அவதாரம் கிடையாது. பட் வந்து நாச்சியார் வேடத்தில் வேஷம் போட்டு மக்களை ஏமாற்றி பெருமாள் வந்து மக்களை பார்க்குற மாதிரியான ஒரு காட்சி தான் இது. வந்து காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நான் போன நேரத்தில் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களும் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பேலன்ஸ் வந்து இந்த கோவிலோட பட்டாச்சாரியார், இந்த கோவிலில் நிறையா பட்டாச்சாரியார் இருக்காங்க. அதில் ஒரு பட்டாச்சாரியார் சொல்லுவார், கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இன்றைய உற்சவமானது நாச்சியார் திருக்கோலம் என்று பிரபலமான உற்சவம். நாச்சியார் திருக்கோலம்னா பெருமாள் பொம்பளை வேஷத்தை போட்டுட்டு பொம்னாட்டி வேஷத்தை போட்டுட்டு ஒவ்வொரு ஆற்றுக்கு எப்படி ஒரு பொம்னாட்டி வந்து அருள் பாலிப்பாலோ தாயாரோட வேஷத்தை போட்டுன்னு இங்கே நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறதுக்காக பிராட்டி வேஷத்தில் பெருமாள் வந்து இங்கே ஏழ்றார். அதாவது இந்த மோகினி வேஷம் எப்போ ஏற்படுதுனாக்கா, பாற்கடல் கடையும் போது அமிர்தத்தை பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லி சண்டை வந்தது. அப்போது அசுரர்கள்லாம் அந்த பாற்கடலில் அமுதத்தை வந்து கவர்ந்துன்னு போயிட்டாங்க. இப்போ போகும்போது மறுபடியும் இந்த பெருமாள் வந்து பொம்பளை வேஷத்தில் போட்டுட்டு அந்த அமுதத்தை அசுரர்கள்கிட்டேருந்து அபகரித்து தேவர்களுக்கு இந்த அமுதத்தை கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாச்சியார் திருக்கோலங்கிறது பகல் 10 10ஆம் உற்சவமானது ரொம்ப பிரபலமான உற்சவம். அதாவது பிராட்டி, அதாவது தாயார் எங்கெங்கெல்லாம் வந்து வெளியில் வந்து அருள் பாலிக்க முடியாதுங்கிறதுக்காக பிராட்டி வேஷத்தில் பெருமாள் வந்து இந்த நாச்சியார் திருக்கோலத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அதனால தான் இன்றைக்கி விசேஷமாக மண்டபடிகள்லாம் பெருமாள் வந்து கண்டருள்றார்.